Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Fatty liver பிரச்சனை, அதாவது கொழுப்பு கல்லீரல் நோய் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய 7 உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொழுப்பு கல்லீரல் நோய் அப்படிங்கிறது என்னன்னா, நமது உடலில் கொழுப்பு செல்கள் இருக்குல்ல, அதில் அதிகப்படியான கொழுப்பு சேர்றதுனால ஏற்படக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். இந்த ஃபேட்டி லிவர் ப்ராப்ளத்தை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா கல்லீரல் முழுவதும் பாதிக்கப்பட்டு வீக்கம், வலி, பலவீனம் போன்றவையெல்லாம் ஏற்பட்டுரும். கொழுப்பு கல்லீரல் நோயை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய 7 ஆரோக்கியமான உணவுகள் என்னென்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்னன்னா கீரைகள் மற்றும் காய்கறிகள் தான். கொழுப்பு கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க கீரை வகைகளை சாப்பிட்றது நல்லது. காய்கறிகளில் குறிப்பாக ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் போன்றவற்றையெல்லாம் சாப்பிட்றது உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை தருது. அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறிகளையும் கீரைகளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது கல்லீரலில் ஏற்படுள்ள அந்த வீக்கத்தை குறைக்குது. கல்லீரலில் நச்சுத்தன்மை படியாமல் கல்லீரலை மேம்படுத்தவும் உதவுது. Fatty liver problem இருக்கிறவங்களுக்கான செகண்ட் ஃபுட் என்னன்னா கொழுப்பு மீன் தான். காணாங்கெழுத்தி, சால்மன் மற்றும் மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குல்ல, அது கல்லீரலோட வீக்கத்தை குறைக்குது. கல்லீரலில் கெட்ட கொழுப்பு இருக்குல்ல, அதை கரைச்சி நல்ல கொழுப்போட அளவை மேம்படுத்துறதுக்கும் உதவுது. இந்த கொழுப்பு நிறைந்த மீன்களை உணவுல சேர்த்துக்கிறது கொழுப்பு கல்லீரல் நோய், அதாவது fatty liver problem இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். தேர்ட் ஒன் என்னன்னா க்ரீன் டீ தான். க்ரீன் டீ அப்படின்னாலே ஆக்சிஜனேற்ற பண்புகளுக்காக அறியப்பட்ட ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது கொழுப்பு கல்லீரல் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. இந்த க்ரீன் டீல இருக்கக்கூடிய கேட்டசின்கள் இருக்குல்ல, அது கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு, அது மட்டும் இல்லாமல் வீக்கத்தை குறைக்குது. க்ரீன் டீயை தவறாமல் தினைக்கும் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கல்லீரல் கொழுப்பு பிரச்சனை இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். Fatty liver problem இருக்கவங்க சாப்பிட வேண்டிய ஃபோர்த் ஒன் என்னன்னா பூண்டு தான். பூண்டு பல நூற்றாண்டுகளாக அதோட மருத்துவ குணத்துக்காகவே நம்ம நாட்டில் பயன்படுத்தப்பட்டு வருது. நச்சுக்களெல்லாம் வெளியேற்றுது. கல்லீரல் என்சைம்கள் இருக்குல்ல, அதை செயல்படுத்த உதவும் சேர்மங்கள் கூட இந்த பூண்டில் இருக்கு. உங்களோட உணவுல பூண்டை சேர்த்துக்கிறது கல்லீரல் இருக்கும்ல, அந்த கெட்ட கொழுப்பை குறைச்சி கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. ஃபிஃப்த் ஒன் என்னன்னா பெர்ரி பழங்கள் தான். ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி இது போன்ற பெர்ரி வகை பழங்களில் ஆக்சிஜனேற்றிகள், அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. இது நமது உடலில் இருக்கும்ல அந்த அலர்ஜியை எதிர்த்து போராடக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வச்சிருக்குது. கல்லீரலையும் பாதுகாக்க உதவுது. உங்களோட உணவுல பல வகையான பெர்ரி பழங்களை சேர்த்துக்கிறதன் மூலமாக fatty liver problem முற்றிலுமாக குணமாகும்.
Fatty liver problem இருக்கவங்க சாப்பிட வேண்டிய சிக்ஸ்த்து ஒன் என்னன்னு பார்த்தோன்னா சிட்ரஸ் பழங்கள் தான். ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் திராட்சை பழங்கள் போன்ற சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. இது நமது கல்லீரல் இருக்கும்ல, அந்த நச்சுத்தன்மையை சரி செஞ்சு கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பையும் குறைக்க உதவுது. நீங்கள் கல்லீரலை ஆரோக்கியத்தோட பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியில் லெமன் சாறு கலந்து குடிக்கிறது நல்லது. செவன்த் ஒன் என்னன்னா மஞ்சள் தான். மஞ்சளில் குர்குமின் அப்படிங்கிற கலவை இருக்குது. இது சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள்லாம் வச்சிருக்குது. மஞ்சளை உங்களோட உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் வீக்கத்தை குறைச்சி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்த முடியும். இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதன் மூலமாக கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரல் கொழுப்பையும் குறைக்க முடியும். இந்த வீடியோவில் கல்லீரல் கொழுப்பு நோய், அதாவது ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய 7 ஆரோக்கியமான உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.